ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. எல்லாரும் கண்டிப்பாக வெண்பொங்கல் சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த ரவா பொங்கலை ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. வாயில் வச்சோன்னா அப்படியே கரைஞ்சு போயிடும். செம்ம சூப்பராக இருக்கும். ரவா பொங்கலை இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரவா பொங்கலோடவே செம்ம டேஸ்டியான சட்னியும் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரவா பொங்கல் சூப்பராக இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ரவா பொங்கல் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் பாசிப்பருப்பை வேக போட்டுக்கலாங்க. நான் இந்த டம்ளர்ல தான் ரவையையும் அளந்துக்க போறேன், பாசிப்பருப்பையும் அளந்துக்க போறேன், தண்ணியையும் அளந்துக்க போறேன். இந்த டம்ளர்ல நான் அரை டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பை பாத்திரத்துல ஆட் பண்ணிக்கிறேன். பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேங்க. எந்த டம்ளர்ல நம்ம பாசிப்பருப்பு ரவையெல்லாம் அளக்க போறோமோ அதே டம்ளர்ல அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பை நல்லா வேக வச்சுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். பாசிப்பருப்பு வெந்து வரக்குள்ள நம்ம ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். பேன்ல ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் நல்லா கரைஞ்ச உடனே ஒரு டம்ளர் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கலாம். நான் உப்புமா செய்யற ரவை தான் சேர்த்திருக்கேன். ஒரு கப்பு வெள்ளை ரவைக்கு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துனீங்கன்னா பொங்கல் சூப்பராக இருக்கும். இப்போ ரவையை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரவையை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். ரவை நல்லா வாசம் வரணும். ரவையோட நிறம் மட்டும் மாறக்கூடாது. இப்போ பாருங்க, ரவையை மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வறுத்துக்கிட்டேன். நல்லா உதிரி உதிரியா வந்திருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா ரவையை வறுத்துட்டு அப்படியே இதை இறக்கி வச்சிருவோம், இருக்கட்டும். இப்போ நம்ம வேக போட்டிருந்த பாசி பருப்பையும் மீடியம் ஃப்ளேம்லயே வச்சுதான் நல்லா கலந்து கலந்து விட்டுட்டு இருக்கேன். பருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலயே நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். பருப்பு ரொம்ப மையால வேகக்கூடாதுங்க. நமக்கு நசுக்கி பார்க்கும்போது நல்லா மெது மெதுன்னு இருக்கணும், கொல கொலன்னு இருக்கக்கூடாது. பாருங்க, பாசி பருப்பு நல்லா மலர்ந்து வெந்துருச்சு, ரொம்ப கொலையல. இந்த கன்சிஸ்டன்சில இருந்தா கரெக்டா இருக்கும். இப்போ நம்ம பாசி பருப்போடவே நம்ம ர வறுத்து வச்சிருக்கிற ரவையையும் சேர்த்துக்கலாங்க. நான் கொஞ்சமாக இருக்கிற ரவைங்கிறனால ஒட்டுக்கா சேர்த்திட்டேன். நீங்கள் அதிக குவான்டிட்டி போடுற மாதிரி இருந்தால் ரெண்டு வாட்டி ஆட் பண்ணிக்கோங்க, கட்டி தட்டாமல் இருக்கும். இப்போ ரவையை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து விடுங்க. பாசிப்பருப்பு ரவையும் ஒன்றா மிக்ஸ் ஆகி வெந்துடும். இப்போ அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்க, நான் ஒரு மூணு நிமிஷம் போல் அப்படியே விட்டுருந்தேன். பருப்பு நல்லா வெந்து ரவையோட நல்லா மிக்ஸ் ஆயிருக்கு. அவ்வளோதான். இப்போ இதை ஸ்டவ்ல இருந்து இறக்கி அப்படியே மூடி போட்டு வச்சிருவோம், இருக்கட்டும். இப்போ நம்ம பொங்கல் தாளிக்கிறதுக்காக தாளிப்பு கரண்டியில ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் குருமிளகு சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கு அப்புறமா குருமிளகு சேர்த்துக்கோங்க. நல்லா படபடன்னு வெடிக்கணும், அப்பதான் நல்லா பொங்கலோட வாசமா இருக்கும். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு இன்ச் இஞ்சியை நல்லா பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க.
ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளவுதான், நம்ம தாளிப்பை பொங்கலோட சேர்த்துக்கலாம். நான் சொல்லியிருக்கிற அளவுகள் ரெண்டு பேருக்கு சரியா இருக்குங்க. இப்ப நம்ம தாளிப்பை பொங்கலோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்ப இதுலயே நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் மேல வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும் போது பொங்கல் நல்லா வாசமாவும் இருக்கும், நல்லா குலைவா நம்ம சாப்பிட டேஸ்டாவும் இருக்கும். இப்போ நம்ம பொங்கல் பாருங்க சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே கரண்டியில் எடுத்து நீங்கள் பொங்கலை போடும்போது கரண்டியில் ஒட்டாமல் நம்ம பொங்கல் இந்த மாதிரி விழுகணும். அப்போ தான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம பொங்கல் பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. அப்படியே வாயில வச்சாலே கரைஞ்சிரும். இப்போ இருக்கட்டும். பொங்கலுக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாங்க. நான் இன்னைக்கு தண்ணி சட்னி தான் ரெடி பண்ணிக்க போறேன். அதுக்காக தாளிப்பு கரண்டியில ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகா, மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். மிளகா நல்லா ஃப்ரை ஆனோடனே இதுலயே ஒரு அரை இன்ச் இஞ்சி, நாலஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமா இருந்தா ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. இப்போ நல்லா வதக்கிட்டேன். இதை அப்படியே நம்ம மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் மிக்சி ஜாருக்கு மாத்திட்டு இதுலயே கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்க, நம்ம சட்னி தயாராகிடுச்சு. நான் இந்த பவுலில் மாற்றி வச்சுக்கிறேன். மிக்சி ஜார் அலசி ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சட்னி நல்லா தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டேன். நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ நம்ம சட்னிக்கு தாளிப்புக்காக அதே தாளிப்பு கரண்டியில் ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கடுகு நல்லா வெடிச்ச உடனே அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆன உடனே ஒரு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்துடலாம். நம்ம தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம தாளிப்பை சட்னியோடவே சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம சட்னியும் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம பொங்கலோட சட்னி ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். ஆனால் நம்ம பொங்கலுக்கு தொட்டுக்க தேவையே இல்லை, சும்மா சாப்பிடவே சூப்பராக இருக்கும். சட்னியோட வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். பொங்கலே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ரவா பொங்கலை ட்ரை பண்ணி கொடுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, லஞ்சுக்கு, இல்லைன்னா டின்னருக்கு கூட நீங்கள் ரெடி பண்ணலாம். சூப்பராக நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.